சிம்பிளாக டேஸ்டியான இட்லி தோசைக்கெலாம் பொருத்தமான தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் உளுத்தம்பருப்பு சேர்த்தலாம். கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நாலு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான தக்காளி சட்னி ரெடி. இந்த தக்காளி சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.